This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Google Play Store and Apple ஸ்டோரில் இருக்குதுங்க. இந்த வீ இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
Welcome to Tamil vlog YouTube channel.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டத்து அய்யன் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் வட்டம் அய்யம்பாளையம் அருள்மிகு வாழைத்தோட்டத்து அய்யன் திருக்கோவில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தது. இந்த திருக்கோவில் திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டத்தில் பிரபலமான திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவில் திருப்பூர் மாநகரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் கோவை மாநகரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ப்புகழும் கொங்குவள நாட்டில் அய்யம்பாளையம் கிராமத்தில் கோயில் கொண்டுள்ள அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் திரு சின்னையன் என் என்ற இயற்பெயர் கொண்டு விளங்கினார். சிறு வயது முதலே இடைவிடாமல் சிவ வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் சித்தர் ஒருவரால் சஸ் சர்வவிச சம்மார மந்திரமும் பஞ்சாட்சர மந்திரமும் உபதேசிக்கப்பட்டு தன்னை நாடி வரும் நோயுற்றவர்களுக்கும் விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கைமாறு கருதாது சிகிச்சை அளித்து அருள் செய்து வந்தார். தெய்வ பக்தி, இரக்கம், சாந்தம், பொறுமை, சத்தியம் ஆகிய அருட்பெருங்குணங்களை பெற்று விளங்கிய சி சின்னையன் வாழைத்தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து பார்த்து வந்ததால் வாழைத்தோட்டத்து ஐயன் என ஊர் மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டார். சிவபக்தரான அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் சிவனின் வாகனமான வெண்ணிற காளை மாடொன்றை அன்புடன் வளர்த்து வந்தார். நந்தியின் சொரூபமான அக்காளை மாட்டை தன் கண்ணுள் மணியாய் உயிரின் உயிரினும் உயர்வுடையதாய் மதித்து வளர்த்து வந்தார். சிவபக்தியில் திளைத்த அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் நாளடைவில் பூவுலக க கவலை எதுவுமின்றி எந்த நேரமும் இறைவனை தொழுவதும் தியானிப்பதிலுமிருந்து தியானிப்பதிலும் காளையை பாதுகாப்பு காளையை பாதுகாப்பதும் என இருந்தார். நாட்கள் போக போக உலக வாழ்வில் பற்றற்று அதிக நேரம் தியானத்தில் இருக்கலானார். தனது எழுபத்தி ரெண்டாவது வயதில் இறைவன் ஐயனின் மெய்யன்புக்கு மகிழ்ந்து நந்தி தேவர் மூலமாக உன்னை தம்மிடத்துக்கு அழைத்து கொள்வார் என சித்த புருஷரால் அருள்வாக்கு பெற்று தான் வளர்த்து வந்த காளை மாடு முட்டியதால் மார்கழி திங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபேறு அடைந்தார். அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சூரியனை கண்ட பனி விலகுவது போல பக்தர்களின் அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பவராகவும் மற்றும் அனைத்து வகையான விஷக்கடிகளுக்கு அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயனின் புற்றுமண் பிரசாதம் அருமருந்தாக இருந்து தீர்வு அளிக்கின்றது. அவர் சிவப்பேறு அடைந்த பிறகு அவர்தம் வழிவந்த மக்கள் அவரது தோட்டத்தில் உள்ள கிழுவை மரத்தின் அடியில் அவர் வழிபட்ட சிவலிங்கத்தையும் நந்தியையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். அதன் அருகே பாம்பு புற்று ஒன்றும் தோன்றியது. பின்னாளில் மக்கள் அனைவரும் சிவலிங்கத்தை வழிபாடு செய்து செய்து அனைத்து வகையான பிரச்சனைகளிலும் நீங்க பெற்று மற்றும் அனைத்து வகையான விஷக்கடிகளினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்தும் நீங்க பெற்று நலம் பெற்று விளங்கினர்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயனுக்கு கவின்மிகு ஆலயம் கட்டப்பட்டு சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வழிபாடு செய்து வருகின்றனர். இன்றும் இக்கோவிலில் புற்று மண்ணே பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. ஐயன் முக்தி அடைந்த நாளான மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தில் அவரது குரு பூஜை திருவிழா இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அருள்மிகு ஐயன் வீற்றிருக்கும் கருவறை மேற்கூரை வெட்டிவேர் பந்தலினால் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கருவறைக்குள் ஆண்கள் சென்று வழிபடலாம். இக்கோவில் இத்திருக்கோவிலில் புற்று மண்ணே பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. அனைத்து விதமான பிரச்சனைகள், அனைத்து வகையான விஷக்கடியால் ஏற்படும் பிணிகள் நீங்கப்பட்டு நீங்கப்பட்டு மீ மற்றும் இதர நோய்கள் குணமாக பக்தர்கள் அருள்மிகு ஐயனை வழிபட்டு நீரு பிரசாதம் பெற்று செல்கின்றார்கள். புற்றுமண் நீரு பிரசாதத்தை உடலில் பூசி அரை மண்டலம், ஒரு மண்டலம் என திருக்கோவிலில் உள்ள சந்தி சத்திரத்தில் தங்கி நோய் குணமாகி செல்கின்றார்கள். அனைவரும் சென்று வழிபடுங்கள். எல்லாம் நன்மைகளாகவே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.